நமது News7 Tamil தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வரும் வேளையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். திருப்பூர் மாவட்ட பல்லடம் தாலுகா செய்தியாளர் நேசபிரபு அவர்கள் தாக்கப்பட்டிருப்பதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். இது தொடர்பான அறிக்கையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். தாக்குதலுக்கு உள்ளான செய்தியாளருக்கு அரசு உயர்தர சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அந்த கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது என்ன, முழுமையா சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நேற்று இரவு நமது News7 Tamil செய்தியாளர் பல்லடத்தில் பணியாற்றி வந்த News7 Tamil செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டது தொடர்பாக பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அமமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் தனது கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக News7 Tamil தொலைக்காட்சியின் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா செய்தியாளராக பணியாற்றி வரும் நேசப்பிரபுவை நேற்று இரவு அடையாளம் தெரியாத கும்பல் அரிவாளால் வெட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கும் சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாகவும், திருப்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த மதுபான கடைகள் குறித்த விவரங்களை தொலைக்காட்சி செய்திகளின் மூலமாக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற காரணத்திற்காகவே நேசப்பிரபு மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அடையாளம் தெரியாத நபர்கள் தன்னை பின்தொடர்வதாக பலமுறை புகார் அளித்த பின்னரும் எவ்வித பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறையினரின் அலட்சிய போக்கால் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் பெட்ரோல் பங்கில் வைத்து நேசப்பிரபு மீது மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்த பின் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கொலை, கொள்ளை போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளால் பொதுமக்கள் தொடங்கி அரசு அதிகாரிகள், காவலர்கள், பத்திரிகையாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பில்லாத சூழலில் பணியாற்றி வருவதற்கு தற்பொழுது நடந்திருக்கும் தாக்குதல் சம்பவம் கூடுதல் சாட்சியாக அமைந்திருப்பதாகவும் பதிவு செய்திருக்கிறார். எனவே உள்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இனிமேலாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி இது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்குதலுக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நேசப்பிரபுவுக்கு அரசு சார்பில் உயர்தர சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் தனது அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து அமமுக பொதுச் செயலாளர் மட்டுமின்றி அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மட்டுமின்றி பாமக தலைவர் போன்ற பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். செய்தியாளருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வரக்கூடிய நிலையில் காவல்துறையினர் மெத்தன போக்கின் காரணமாகவே இது நடந்திருப்பதாகவும் காவல்துறையினர் மீதும் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பல் மீதும் ஒரு நடவடிக்கை எடுத்து உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் செய்தியாளருக்கு மருத்துவ சிகிச்சைக்கான உதவியை அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக கண்டனங்கள் பதிவாகி வருகின்றன. குறிப்பாக பத்திரிகையாளர்களின் சங்கங்கள் சார்பிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இது குறித்த கண்டனங்கள் பதிவாகி வரக்கூடிய நிலையில் ஒரு சில இடங்களில் பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பிலும் போராட்டமானது நடைபெற இருக்கிறது. News7 Tamil தலைமை அலுவலகம் முன்பு கூட சற்று முன்னர் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. News7 Tamil ஊழியராக இருக்கக்கூடிய பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபுவுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவருக்கு உரிய மருத்துவ செலவையும் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருக்கான மருத்துவ செலவை என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தலானதும் மேலோங்கி வருகிறது. குறிப்பாக அமமுக பொதுச் செயலாளர் பதிவு செய்திருக்கக்கூடிய பொறுத்தவரை அரசு சார்பில் உயர்தர சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது. அது மட்டுமின்றி அடையாளம் தெரியாத நபர்களால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேசப்பிரபுவுக்கு உயர்தர சிகிச்சை அரசே வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருப்பதாக தனது எக்ஸல பக்கத்திலும் பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். கோபி.
நமது News7 Tamil பல்லட செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டது குறித்ததான ஒரு கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி. News7 Tamil செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்திருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். அது மட்டுமல்லாமல் அவருக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சையை வழங்கி அதற்கான செலவை அரசே ஏற்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று கூறப்படுகிற சூழலில் 65 இடங்களில் வெட்டு காயங்களுடன் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார் நமது News7 Tamil Palladam செய்தியாளர் நேசப்பிரபு. சட்டவிரோதமாக இயங்கி வந்த மதுபான கடைகள் குறித்து விவரங்களை வெளியிட்டதற்காக அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக டிடிவி தினகரன் தனது கண்டன பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். News7 Tamil செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் கண்டனத்திற்கு உரியது என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அரசு உடனடியாக இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.